அண்ணார் இளங்கோவன் வழங்குகின்ற ஒரு பட்டுச்சாலை. மணி ஒரு ஆளு, ஒரு ஆளு சூப்பரா. ஐ ஐ ஒரு வெள்ளிக்காசு செந்தில்குமார் வழங்க ஒரு வெள்ளிக்காசு, செந்தில்குமார் கடவாணி வழங்க ஒரு வெள்ளிக்காசு, இளங்கோவன் வழங்க ஒரு பட்டுசாலை. போடுறா போடுறா சூப்பரா. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காந்துங்க, கொஞ்சம் உட்காந்து நின்றுட்டு இருக்கிறதுக்கு அவனை கூப்பிட்டாங்க. போட்டு விட்டாங்க. போட்டு போடு போடு. கொஞ்ச நேரம். ஏய் கொண்டு போய். ஏய் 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 தம்பி 1000 1000 1000. ஏறி இறங்குனா 1000, ஏறி இறங்குனா இளங்கொன்னு 1000, ஏறி இறங்குனா இளங்கொன்னு 1000. ரெண்டு குண்டா ஜேசி போடுங்க, ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் உலகம் 1000 ரூபா. இளங்கொன்னு ஏறி இறங்குனா 500 ரூபா, ஏறி இறங்குனா 500 ரூபா. 5 நிமிஷம் போடு. 10 9 8 7 6 5 4 3 2 1. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி ஓட்ட மாட்டேன். மாடு வெற்றி பெற்றது, மாடு. ஏ அப்பா, இவெல்லாம் ஒலிம்பிக் போக வேண்டியதா? ஏ அந்த போயிட்டு அடிக்கிறான்டா, இவெல்லாம் ஒலிம்பிக் போக வேண்டியதா? அஜிக்ஸ் சதீஷ் மாடு, எஸ்டி மாடு, எஸ்டி மாடு. அடுத்தது வீர தமிழ்ச்சி ஒரு பட்டு புடவை, வீர தமிழ்ச்சி ஒரு பட்டு புடவை, வாழப்பாடி வீர தமிழ்ச்சி ஒரு பட்டு புடவை.
அடுத்த மாடு அனுப்பிச்சு விடுப்பா.
அண்ணன் வழங்க 1000 ரூபாய் நாற்பந்தயம். ஒரு போனி, சில்வர் போனி, ஒரு சில்வர் போனி, ஒரு தலைவனை. இந்த மாட்டுக்கு ஒரு தலைவனை, ஒரு சில்வர் போனி. ஏ மாடத்தாச்சு, மாடத்தாச்சு, மாடத்தாச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஐயா வீர தமிழ்ச்சி, வாழப்பாடியினுடைய வீர தமிழ்ச்சி பி சதீஷ், சதீஷ். ஏய் ஏய் ஆடுறவன் அடிச்சுக்கிறவன், ஏய் ஆடுறவன் அடிச்சுக்கிறவன், விட்றா, ஆடுறவன் அடிச்சுக்கிறவன். ஏய் நம்மளுக்குள்ளே அடிச்சு கூடாதா? டேய் சதீஷ் மாடு, சதீஷ் மாடு. ஏய் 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 மாட்டுக்கார போடு.
சாமி மீண்டும் மீண்டும் அடாவடி, மீண்டும் அடாவடி பரிசு வீர தமிழிசை, வீர தமிழிசை.
மாடு மாடு இருக்காது. ஏய் மாடு இருக்காது.
மாடு இருக்காத மாடு 5 மாடு பட்டிக்குள்ள இருக்குது.
ஏய் கண்ணா கண்ணா டேய் அந்த அக்கா ஒரு பக்கம்
மாடு 5 மாடு பட்டி இருக்குது, அறுக்காது.
மாடு
மாட்டை அடிச்சு வெளியே ஓட்டிடு.
5 மாடு.
வீர தமிழிசை அடுத்தோடு மாடு வெளியே போட்டோம். மாடு அறுத்தாச்சு. மாடு 5 மாடு உள்ள 3 4 அடிச்சு வெளியே ஓட்டிடு, அடிச்சு வெளியே ஓட்டிடு. 5 மாடு இருக்கு. அந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளி கடை, ஒரு சில்வர் போனி, ஒரு சில்வர் போனி, ஒரு வெள்ளி கடை போட்டு போட்டோம்.
ஏவிஎம் பொன்னி பெட்ரோல் நியூசாசி அஸ்வின் மடுப்பா. சேலம் மாவட்டம் கோபாலபுரம் ஏவிஎம் பொன்னி பெட்ரோல் நியூசார் அஸ்வின் மடுப்பா.
மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. அண்ணா மாடு அத்துக்கிட்ட நிக்குது, மாடு அத்துக்கிட்ட நிக்குது. என்னால வெளியே வரும்னு எனக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது, அசால்ட்டா நிக்காத. அண்ணா தங்க தாரகை தமிழகத்தின் வீராங்கனை புரட்சி தலைவி செந்தமிழ் செல்வி ஜே ஜே அக்சர்ஸ் அம்மாவருடைய அன்பு தம்பி, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் கூட்டுறவுத்துறை தலைவர் அண்ணன் இளங்கோவன் அவர்களை வருக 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 என ஜல்லிக்கட்டு விழா குழுவின் சார்பாகவும் சிங்கிபுரம் பொதுமக்கள் சார்பாகவும் அண்ணனை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் உயர் திரு அண்ணன் சதீஷ்குமார் அண்ணன் அவர்களையும் அண்ணன் இளங்கோவன் அவர்களையும் வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். அடுத்த மாடு, மாட்டை போட்டுவிடு, மாட்டை போட்டுவிடு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு.
இந்த மேடையில இருக்கிறவங்க தயவு செய்து தேவையில்லாம கீழே இறங்குங்க, தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்புறமா வருவீங்க.
மாடு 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 மாடு
சம்பந்தம் இல்லாத மேடையில கீழே இறங்குங்க தயவு செய்து.
மாட்டுல மாட்டுலானு ஏத்தக்காரன் வெட்டி பெற்றா வந்துருப்பா தம்பி, வந்துரு தம்பி.
எங்களுடைய ஜல்லிக்கட்டு விழாக்களுக்கு வருகை புரிந்த மரியாதைக்குரிய மல்லிகை.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு பட்டுப்புடவை மாவட்ட செயலாளர் அண்ணன் இளங்கோவன் வழங்குகின்ற ஒரு பட்டுப்புடவை. மாடு மாவட்டம் ரெண்டு கடைசி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏ இந்த மாடு, ஏ மாடு ஏறி பாரு, ஏறி பாரு, ஏ மாடு. ஜேசிபி கீரிப்பட்டி ரெயின்போ ஒரு ஜேசிபி அண்ணா வந்து மேற்கம்பி 500 ரூபா. ஒன்றிய செயலாளர் சதீஷ் வந்து ஒரு புடவை. மாடு எடுத்தாச்சு. போடுறா போடுறா போடுறா. சிவா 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 எங்க இருக்கிற? மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு, மாட்டுல ஆளு, வீரன் வெற்றி பெற்றான்.
மாட்டலானு
அண்ணனுக்கு ஒரு பட்டுப்புடவை வாங்கிட்டு அண்ணனுக்கு ஒரு 10 மாடு மாடு சதீசனுக்கு ஒரு ஃபேனு. போடுறா போடுறா போடுறா. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். கைத்தறி போடா. ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, ரெண்டு சுத்து. வீரன் வெற்றி பெற்றான். வீரர் சதீசனா, சதீசனா ஒரு ஃபேனு. ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய செயலர்.
பச்சை பிள்ளை சகாதேவன் சார்பாக வந்த மாடு முரளி பிரதேச, முரளி பிரதேச வரப்பாரு மாடு. செல்லுக்கு செல்லுக்கு செல்லுக்கு. மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஏதோ அண்ணன் வழங்க ஒரு பட்டுச்சீலை, பட்டுச்சீலை.
அந்த மாடு கட்டப்பா 2 20,000 20,000 ராம்கோ வழங்கும் ஒரு ஃபேனு. PMK மூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். 20,000 ரூபாப்பா. அப்ப 20,000 அப்ப 20,000 கட்டப்பட்டு.
புரிஞ்சுதியா?
தமிழ்நாடு முதலமைச்சர் தன்மான தலைவர் டாக்டர் தளபதி தளபதி மாடு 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 மாட்டுலானு மாட்டுலானு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற
வீரன் வெற்றி பெற்றவங்க வர சொல்லு. வீரன் வெற்றி பெற்றவங்க வர சொல்லு.
நாமக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டம்பட்டி தமிழ்நாட்டு
போது போக கூடாது.
ஆகா சூப்பர் மாரியா, அருமையான மாடு. மாடு ஒரு ஆள் முடிஞ்சா முடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் முடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் வாய்ப்பு.
ஆகா மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடு.
ஒரு பட்டு சேலை
போடா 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 போடா. ஓ மாடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
செழிய நினைவாக புகழ்பெற்ற பேபி கடை
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு.
அடுத்த மாடு ஈஸ்வரமூர்த்தி பாளையம் கவுன்சிலர். ஓடாத ஓடி ஓடியாத மாட்டப்பொடி ஒரு ஆள் மட்டும் அழகுடா. அருமையான மாடு. மாடு
வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வச்சாச்சு.
மாடு மாடு.
ஏட்ட மூடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாட்டுக்கு திருமணம்.
ஒரு ஆளு அருமையான மாடு முடிஞ்ச பட்டு பார், புடிச்சு பார்.
சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு
MK
Santharapatti சேர்ந்த வீரர்
திருமண திருமண
செல்லக்கு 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 செல்லக்கு
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் SRS Holi படை விளம்பரம் கொண்டா போட்டுடு போட்டுடு. அருமையான மாடு முடிஞ்சா முடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். ஆகா
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு
அருமையான மாடு.
ஒன்றிய செயலாளர் வழங்க ஒரு போன். மாடு வச்சாச்சு. மாடு வச்சாச்சு.
சார் ஒரே நிமிஷம்.
மாடு போயிடுச்சு சார். கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு சண்டை.
பால்கார கண்ணு மாடு மாடு அடிச்சு
மைந்தர் ஆர் இளங்கோவன் அவர்களை வருக வரவேற்கிறோமா?
சூப்பரா சூப்பரா. இளங்கோ மாவட்ட கழக செயலாளர் அண்ணன்
இந்த மாட்டுக்கு மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு பட்டு புடவை ஒரு போனி. ஒரு பட்டு புடவை ஒரு போனி. மாவட்ட செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் இளங்கோவன் வழங்குகிற ஒரு பட்டு சேலை ஒரு போனி.
அடுத்த மாடு ஏத்தாப்பூர் சாரதிப்பா, சூப்பர் மாடுப்பா. ஏத்தாப்பூர் சாரதி இளங்கொண்ட இளங்கோர் பட்டு புடவை விழா குழுவினர் போடு.
இந்த மாட்டுக்கு மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ராப்பூசமான ஒரு பட்டு சேலையோடு போயிடுச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசனுடைய மாட்டுக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் இளங்கோவன் வழங்கி கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. இருந்தது அண்ணன் வாங்கிக்க, பட்டுப்புடவை வாங்கிக்க. அடுத்த போடுறா, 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 போடுறா. ஏ அப்பா, பழனி இருக்கிற அத்தை. ஒரு ஆளு, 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 ஒரு ஆளு. சூப்பர்.
மாடுபிடி வீரர் மாப்பு அந்த மாட்டுக்கு ஒரு குண்டா போடுங்கப்பா.
வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் சண்டி மாடு, மாடு எடுத்தாச்சு. இந்த மாட்டுக்கு அன்னார் வழங்க ஒரு பட்டுப்புடவை.
அடுத்த மாடு.
சட்டமன்ற தலைவர், சத்துணவு கொடுத்த சரித்திர நாயகர், 10 ஆண்டு காலம் சரித்திர நாயகர்.
ஹை ஹை ஹை.
செங்கிலி தலைவர் போயிட்டாரியா?
செல்லக்கு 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 செல்லக்கு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு சீட்டு கொள்ளா. ஏய் மாடு யாருப்பா? ஏ சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆஹா, மாடு வெட்டி கொடுத்துப்பா. சூப்பர் மாடு. நல்ல பரிசு கொடுத்த மாடு. அடுத்த மாடு.
மாடு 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 மாடு. போடுறா, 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 போடுறா. அண்ணன் இளங்கோ வழங்குகின்ற ஒரு பட்டுச்சாலை.
ஏய் மாட்டுக்காரர் அந்தாண்ட பசலு, மாட்டுக்காரர் அந்தாண்ட பசலு. போடுறா. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கொல்லிமலை மீன மறவர் மாடு. கொல்லிமலை மீன மாட்டிலாலி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு எடுத்தாச்சு.
டிஎம்கே அழைத்து வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நல்லா ஜோரா போகுது. செல்லக்கு செல்ல
மாட்டுக்கு மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு பட்டுப்புடவை.
போலீஸ்.
ஜேபி வழங்கும், ஜேபி வழங்கும்.
மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, மாடு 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 மாடு
திரும்ப மாடு போயிடுச்சு. பட்டாசு மாடு. மெடிக்கல் ராஜா 2 நம்பர் 2 ஜேபி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு,
ஒரு ஆளு. சூப்பர் மாடு. மாடு பிடிக்கார வாடா பேர். மாடு பிடிக்கார வாடா, மாடு பிடிக்கார.
சேலம் மாவட்டம் எடப்பட்டி புதூர் டிஎன் 77 குரூப் சார்ஸ் டெஸ்டினேஷன் மீண்டும் பில்லா, மீண்டும் பில்லா, எடப்பட்டி புதூர் மீண்டும் பில்லா.
ஒன்றிய செயலாளர் சதீசன் வழங்கும் ஒன்றிய செயலாளர் சதீசன் வழங்கும் ஒரு போர்வை.
டிஎன் 77.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
மாட்லாலு மாட்லாலு ஒரு ஆள்.
சூப்பர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பேரூர் ரமேஷ். டேய் டேய் டேய், காவல்துறை வந்துடும்.
ஒரு பட்டு மடம் போடுறோம், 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 போடுறோம். அந்த பக்கம் நின்னுதுன்னா பார்வையா இருக்குது. அப்படியே இல்லை. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு, போடுறோம், மாடு எடுத்தாச்சு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. மங்களபுரம் மேல குறிச்சி குறிச்சி.
மாடு எடுத்தாச்சு. அந்த இடம் வழங்க ஒரு பட்டு புடவை. போடுறோம். அடுத்த அடுத்த மாடு. மாவட்ட செயலாளர் இளங்கோவன் வழங்கும் ஒரு பட்டு புடவை. ஜேபி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அந்த இளங்கோவன் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. இளங்கோவன் வழங்கும் 500 ரூபாய் மாட்டுக்காரனுக்கு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏ மாடு பிடிக்கிற அந்த அவர் சொல்லிட்டான்.
மாட்டுல மாடு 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 வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாவட்ட செயலாளர் ஜெயலலிதா சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்ற அன்புக்குரிய இதயக்கனி இளங்கோவன் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு.
மாடு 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 மாடு. சிங்கிபுரம், சிங்கிபுரத்துக்கான சிங்கம்டா. இந்த எழுத்த தமிழ்ல தானே எழுதுறீங்க, நல்லா எழுதிட்டு வரக்கூடாதா?
போடுற போடுற நீங்க மாடு அமரன் மாடு மாடு எடுத்தாச்சு. அப்பா பாப்பா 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 பள்ளியில் இருக்கு. சித்தநாத விபூதி ஃபுல்லா இங்கதான் இருக்குது. சித்தநாத விபூதி ஃபுல்லுமே. போடுற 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 ஏறா ஏறா. ஏ அப்பா பாப்பா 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 பாப்பா.
செல்லுக்கு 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 மாடு.
மாடு போடுறா போடுறா. ஏ மணி மணி ஏ மணி ஏய் கொம்ப பிடிக்காத கண்ணே, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
அடுத்த மாடு, அடுத்த மாடு போலீஸ் தமிழரசி அக்கா சார்பாக மங்களபுரம் போலீஸ் தினேஷ் தினேஷ் கார்த்தி மாடு.
ஏ பிடி செல்லாது, பிடி செல்லாது. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, வாங்க, மாடு வெட்டி விட்டது வாங்க. மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. ட்ரெஸ்ஸிங் ஜேபி வழங்கும், பிஎம்கே ஜேபி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். போடுறா போடுறா. ஐ ஐ அட்டா அட்டா ஏ அப்பா பாப்பா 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 பாப்பா. அப்பா எட்டுக்கார தாச்சல போயிடுற மாடு மாடு வேணும். அடுத்துடா. அப்போ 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 ஏறா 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 ஏறா. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் அடுத்த மாடு, அடுத்த மாடு. நீ ஆட்டம் கட்டிட்டு இருக்கிற பாருங்க.
மாட்டுல 2 கிலோ வெள்ளி, மாட்டுல 2 கிலோ வெள்ளி.
ஏ அப்பா பாப்பா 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 பாப்பா. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி PKR Kumar பாத்தியாபுரம் மாடு.
மாடு வச்சாச்சு,
இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு ஒரு பட்டு புடவை.
மாடு வச்சாச்சு, மாடு வச்சாச்சு.
ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு துண்டா.
மாடு வரப்பற மாடு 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 மாடு. தினேஷ் கார்த்தி மாடு சண்டியர்.
இந்த மாட்டுக்கு ஒரு பட்டுப்புடவை.
மாட்டுக்கு
இளங்கோவன் வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
செல்லுக்கு செல்லுக்கு செல்லு.
பெண்டி விளக்கு பெண்களுக்கு மக்கள் நலம்.
பாலமுருகன் மாலப்படை ஒன்றிய எக்ஸ் கவுன்சிலர் விளையாடு பாலமுருகன் ஜேபி வழங்கும்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்ணன் வழங்கும் ஒரு பச்சைப்படவை ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு பவுனு. ஏறி போடுறா, ஏறா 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 ஏறா. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாட்டுக்கு ரெண்டு பொருள். மாவட்ட செயலாளர் இளங்கோண்ணா வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. ஒரே சூப்பரா சூப்பரா மாடு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. இளங்கோண்ணா வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. சிவப்பு. மாட்டுல 1 கிலோ வெள்ளி, 1 கிலோ வெள்ளி. வா இடுப்புக்கு 12 சுத்தம், வா இடுப்புக்கு 28 சுத்தம்.
மாட்டுல ஒரு கிலோ வெள்ளி.
ஏறி போடுறா.
நேரா போகுதியா? அரிமடா அழகுடா அழகுடா அழகடா அடா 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 அடா. பாச மழை பொங்கி ஒழுகுதுடா. அடே நல்லா ரெட் ரோஸ் உதிருதுடா. என்னடா மாடு. அவரு அண்ணாமலை பரப்பர மாடு கோலமேடு அண்ணாமலை சிங்க குட்டு தங்க தமிழர். அடா டா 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 டா. சூப்பரா மாடு போயிடுச்சு, மாடு போயிடுச்சு. சிங்கபுரம் செல்வை பாச மூவர் மாடு. அடா டா டா டா. எஸ்கே சிவன் மாடு கொடுத்தா டா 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 டா. மாடு போயிடுச்சு.
High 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 high.
மாடு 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 மாடு.
மாடு எடுத்தாச்சு. காதல் ஏய் மணி மணி மணி.
குரு சொன்னா சிஷ்யம் கேட்டுதான் ஆகணும். எனக்கு முன்னாடி அண்ணன் வந்து அனுபவம். எனக்கு குரு வந்து செல்லத்துரை
ஒரு ஆளு, ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடிச்சு சொந்த சீட்டை பெரிய அம்பு மாடு அம்பு அன்பு பெரிய கவுண்டபுரம் அன்பு.
மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. மாவட்ட செயலாளர் வழங்கும் ஒரு பட்டுப்புடவை.
செல்லுக்கு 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 செல்லு.
தம்பி கண்ணே மாட்ட தம்பி மாட்டை அங்க விட சொல்லுங்க. கீழே சிங்கம் பறந்து போயிருக்கிறான்.
வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு பவனி. JP PMK வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் தான், சூப்பர் மாடா.
அழகுடா அழகுடா.
அவங்க 3 பரிசு வாங்கிட்டார்.
செந்தில்
சூரியம்பட்டி செந்தில் மாட்டுக்கு மாவட்ட செயலர் இளங்கோண்ணா வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
திருச்சி மாவட்டம் சோபனாபுரம் ஆனந்த்.
திருச்சி அண்ணன் ஏறி இறங்கினா, ஏறி இறங்கினா. சூப்பரா சூப்பரா. மாடு போயிடுச்சு. இளங்கோண்ணா ஒரு பட்டுப்புடவை.
அழகுடா.
சதீசன் ஒரு பவனி. மாட்டை முடிங்க, வீரத்தை காட்டுங்க. அண்ணா இளங்கோண்ணா வழங்கும் ஒரு 500 ரூபாய் பரிசு. ஏறா ஏறா ஏறா. அடே சுத்தம். இங்க குட்டி மாடு பரிசா, மாடு பரிசு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றுச்சு.
ஏய் ரெண்டாவது விட்டுருங்க.
அண்ணா
சிலம்பரசோட வர மீண்டு கருப்ப, மீண்டு கருப்ப, மீண்டு கருப்ப.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
ஏய் மாடு மாடு ரெண்டு. ஏய் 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 ஏய்
ஒரு குதிரை, ஒரு குதிரை.
சிங்கப்பூர் சைக்கிள் ஜல்லிக்கட்டு தலைவர் மாடு மாடு 2000 2000.
செல்லுக்கு செல்லுக்கு செல்லு.
திமுக மாவட்ட செயலர்
வழங்க ஒரு பட்டுப்புடவை. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு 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 மாடு.
மாடு வெற்றி பெறுது. மாடு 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 மாடு. இளங்கோட வழங்க ஒரு பட்டுப்புடவை. சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. டிஎம்கே ஜேபி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அஇஅதிமுக மாவட்ட இளங்கோட வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. ஒரு ஆள் பிடிச்சு, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் அழகுடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடுப்பா. அடுத்த மாடு மட்டுமே.
சிங்கிலி நம்ம எஸ்பி கணேசன் தங்க தாரக தமிழகத்தின் வீரர்களை ஜே ஜே
செல்லத்தி
போடு, இன்னும் கொஞ்சம் போடு விசில, போடு விசில. துண்டாட்றா ரமேஷ், ரமேஷ் துண்டாட்றா, துண்டாட்றா, துண்டாட்றா. மாடு போயிடுச்சா? போடுறா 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 போடுறா. இளங்கண்ணா வழங்க ஒரு பட்டுப்புடவை, இளங்கண்ணா வழங்க ஒரு பட்டுப்புடவை. அடுத்த மாடு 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 எடுத்தாச்சு. அடே போடுறா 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 போடுறா. இந்த மாட்டுக்கு மாவட்ட தலைவர் அன்பு வழங்குகின்ற ஒரு பட்டுப்புடவை, மாவட்ட தலைவர் வழங்க ஒரு பட்டுப்புடவை. அடுத்த மாடு பட்டுப்புடவை மட்டும். சரி,
செவலை போயிடுச்சு, எடுத்து வாங்க.
நாக்கியம்பட்டி அங்கமுத்து வரப்போற மாடு.
மணியன் மாட்டுக்கு வந்து ரோஸ் கொடுக்க இருக்காங்க.
நாக்கியம்பட்டி அங்கமுத்து ஏவிஆர் காரி காரி மாடு.
செல்லுக்கு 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 செல்லு. ஒரு கோழி, பழனிசாமி வழங்க ஒரு வெள்ளிக்காய், பழனிசாமி வழங்க ஒரு வெள்ளிக்காய். மாடு விட்டாச்சு. போடுறா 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 போடுறா. ஏய் சிங்கக்குட்டி மாடு, சிங்கக்குட்டி மாடு போயிடுச்சா? அப்புறம் அஞ்சு கல் தாண்டுவாங்க. மாடு போயிடுச்சு. அடுத்த மாடு திரு செந்தில் சார்பாக வந்த மாடு மணிமாடு கோபாலபுரம். அடுத்த மாட்டுக்கு ஒரு பறவை, அடுத்த மாட்டுக்கு ஒரு பறவை. ஏ அப்பா சிவாஜி, சிவாஜி, இந்த காலத்துல ஒரு மாடு கூட பிடிக்கலங்கிற வழங்க ஒரு குண்டா. பிஎம்கே ஜேபி வழங்கும் ஒரு தோணி. போடுறா போடுறா. மாட்டியார் கணேச மாடு. அட்டு அட்டு அட்டு. ஏ மாடுங்க மாடு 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 ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு அட்டு கணேச மாடு மாடு அடிச்சுக்கிட்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு வராது. ஏய் ஏய் எவ்வளவு செல்லாது, இது செல்லாது, இது செல்லாது, செல்லாது, செல்லாது. ஏ கணேஷ் செல்லாது கண்ணா வாக்கணே. வழங்குகின்ற பிஎம்கே ஜேபி வழங்குகின்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு அட்டாச்சு. போடுறா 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 போடுறா. ஒரு மாடு கூட இல்லப்பா. சிவாஜி, சிவாஜி அண்ணா 1000 ரூபாய் என்கிட்ட கொடுத்துட்டாரு. காவல்துறை
வரப்போற மாடு தஞ்சாவூர் மாடு. மாடு ரெண்டு வரப்போற மாடு ரெண்டு. முன்னால போற மாட்டுக்கு பரிசு இல்ல. மாட்டை தஞ்சாவூர் மாடு வரப்போற மாடு தஞ்சாவூர் மாவட்டம். அட்டா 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 அட்டா. மாட்லாலு மாட்லாலு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சிங்கிபுரம் பூவரசு வீட்டுக்கு வந்த மாடு.
500 ரூபாய் பணம் வாங்கிக்க மேல பண்டியும். மாடு எடுத்தாச்சு. இந்த மாடு பேர தமிழ்ச்சி மாடு. இந்த மாட்டுக்கு அண்ணன் வழங்க 500 ரூபாய். இந்த ஒரே ஒரு மாட்டை இந்த ஒரு மாடு உள்ள.